என்ன வாங்கண்ணா.
அங்கிட்டு போயிருங்களா?
பத்து மாசம் எவ்வளோ சிரமப்பட்டுச்சு குழந்தைய சுமந்துக்கிட்டு. குழந்தைக்காக கடைசியில இவங்க பண்ண தவறுனால எங்க கையில குழந்தை இல்லாம போயிடுச்சு. என் பொண்ணு ஒரு மனநிலையிலே இல்லைங்க. நைட்லாம் தூங்கவே மாட்டேங்குது. பாப்பா பாப்பா அண்ணு அழுவுதுங்க. நாங்க எப்படிங்க தேத்துறது என் பொண்ணை? நீங்களா உங்க வீட்டுல இருக்கிற மாதிரி என் பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் கண்டிப்பா. நினைச்சு பாருங்க நீங்களா. கடைசியில எங்களை எந்த நிலைமையில கூட அந்த ஹாஸ்பிட்டல் விட்டுருக்கு பாருங்க. இந்த இங்க வந்து சுடுகாட்டுல வந்து நின்று பேட்டி கொடுக்குற நிலைமை ஆயிடுச்சு எங்களுக்கு. தப்பு பண்ணவங்க ஜம்முன்னு இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. யாரும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிடாதீங்க. எதிரிகளுக்கு கூட இந்த நிலைமை எங்க நிலைமை வரக்கூடாதுங்க. இன்னைக்கு என் பொண்ணு பத்து மாசம் சுமந்து குழந்தை இல்லாம இருக்கு.
வேற ஒரு சேனல்லேருந்து வந்து எடுத்தாங்கன்னா வீடியோ இது பண்ணவே இல்லை, பப்ளிஷ் பண்ணவே இல்லை. தயவுசெய்து நீங்களாச்சும் பண்ணுங்க சார், ப்ளீஸ்.
அந்த அம்மா ஈஸியா ஆறு மாசம் கழிச்சு குழந்தை பெத்துக்கலாம் ராதிகா, அந்த குழந்தை போனா என்னங்குது டாக்டர். இதெல்லாம் டாக்டர் பேசுற பதிலாங்க சொல்லுங்க.
என் பேர் கிருஷ்ணகிஷோர். நான் திருச்சி கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இது வந்து கடந்த பத்தொம்போதாம் தேதி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் செக்கப்காண்டி என்னோடய கிளைண்ட்டு போயிருக்காங்க. அப்போது வந்து அவங்களுக்கு கண்டிஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு ப்ரெ ப்ரெக்னென்சியை எடுக்கணும், இப்போயே எடுக்கணுன்றதுக்காண்டி அப்போயே அட்மிட் பண்ணி அடுத்த நாள் ப்ரெக்னெண்ட்டை நார்மல் டெலிவரியாக ஜெல்லுலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி யூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அதை எடுத்து குழந்தையை ப்ரீ மெச்சூர் குழந்தை அது, அதை வந்து இன்குபேட்டரில் வைக்க வேண்டிய குழந்தை, அதை வந்து கையில் கொடுத்து அவங்களோட அஜாக்கிரதையும் கவனக்குறைவுனாலையும் கையில் கொடுத்து கையிலே வச்சுருந்துருக்காங்க. அதுக்கு கொடுக்க வேண்டிய பால் பால் இதெல்லாம் பவுடரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்து தாய்க்கு தாய்ப்பால் வராதனால பவுடரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இது பண்ணவங்க அடுத்த நாள் காலையில் அந்த குழந்தை வந்து உடம்பு வந்து நீல நிறமாக மாறி இருக்குது, வா வாமிட்டிங் பண்ணியிருக்கு சாப்பாடு இன்டேக் கொடுக்குறம்போது. அப்போது கொடுத்தபோது இவங்க போய் நர்ஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் எந்த டியூட்டி டாக்டரும் வந்து யாரையும் பார்க்கல. அவங்க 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 ரூமில் தான் இருக்காங்க. டியூட்டி டாக்டர் வந்து பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த நர்ஸ்கிட்ட சொன்னோன்னே இவங்களை வேக வேகமாக இன்னொரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த குழந்தைய இவங்களுக்கு தெரியாமே ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அவசர அவசரமாக ஷிஃப்ட் பண்ணி அங்கே போய் ஒரு நாலு மணி நேரம் ட்ரீட்மெண்ட் கழிச்சு அந்த குழந்தை வந்து இறந்து போகுதுன்னு சொல்லிடுறாங்க. அங்கேருந்து கொடுத்து விட்டு சீக்கிரம் போய் எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் இவங்களுக்கு எரிக்க மனசு இல்லாமல் வந்து புதைச்சிருக்காங்க. அதெல்லாம் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தம்போது ஃபர்ஸ்ட் வாட்டி கம்ப்ளைண்ட்டாக ஜிஹெச் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தம்போது அவங்க கூப்பிட்டு எழுதி வாங்கி வாங்கிக்கிட்டு கன்சியூமருக்கு கன்சியூமரில் கேஸ் ஃபைல் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி எழுதி வாங்கியிருக்காங்க. அடுத்த அடுத்து நாங்கள் இதை மேல்முறையீடு செஞ்சு கமிஷனர்கிட்டையும் டிசிட்டையும் பார்த்து நேரடியாகவும் பார்த்து இப்போ மனுவாகவும் கொடுத்து இதை விசாரணைக்கு எடுத்துகிட்டு வந்தோன்னா தான் இப்போ எஃப்ஐஆர் போட்டு சஸ்பீஷியஸ் டெத்துன்னு போட்டிருக்காங்க. இது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ், அதனால ஒன் not six போட்டிருக்கணும். அவங்க சஸ்பீஷியஸ் டெத்துன்னு போட்டிருக்காங்க. இதுக்கான நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் ஏதாவது போராடிக்கிட்டே இருப்போம்.
இன்னைக்கு என்ன பண்ணாங்க?
இன்னைக்கு வந்து பிஎம் பண்ணியிருக்காங்க. பாடியை எடுத்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அதுக்கு கவர்மெண்ட் தாசில்தார் வந்திருக்காரு. பூமிக்கு அடியிலேருந்து எடுக்கிறதுனால தாசில்தார் வந்திருக்காங்க. அப்புறம் இப்போ டிபார்ட்மெண்ட் டாக்டர் வந்து இதெல்லாம் பரிசோதனை பண்ணி இதுக்கு என்ன ரிப்போர்ட்டோ இதை பேஸ் பண்ணி இனிமேட்டு எஃப்ஐஆரில் சார்ஜஸ் ஒன் not six போடுவாங்களா, அதுதான் இன்னைக்கு கேள்வி.
இப்போ என்னன்னா ப்ரீமெச்சூர் எத்தனை மாதம் வந்து சிசேரியனா இல்லை
அவங்க குறிப்பிட்ட டேட்லேருந்து நாலு வாரத்துக்கு முன்னாடியே எடுத்திருக்காங்க குழந்தைய.
இது சிசேரியன் நார்மல்?
சிசேரியன் பண்ணல, அவங்க ட்ரீட் பண்ணி நார்மல் டெலிவரியிலே கொடுத்துருக்காங்க.
ஓகே
Thank you.
நீங்கள் ஒட்டி இல்லைங்க, ஒட்டி.
என் பேர் ராதிகா. நான் வந்து ஏழாவது மாதத்துக்கு அப்புறம் வந்து இங்கே ஜெனட் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தேன். மே பத்தொம்போதாம் தேதி வந்து செக்கப்காக வந்த என்னை வந்து இது மாதிரி செக்கப்புக்கு வந்து நீங்கள் அட்மிட் ஆகுங்க, உங்களுக்கு கர்ப்பப்பை ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ண சொல்லி அவங்க ஜெல் கொடு எனக்கு எந்த வலியுமே வரல. ஆனால் ஜெல் கொடுத்து தான் வந்து எனக்கு வலி வர வச்சு குழந்தைய எடுத்தாங்க. குழந்தைய எடுத்து ரெண்டு மணி நேரம் மானிட்டரில் வச்சுருந்தாங்க. மானிட்டரில் வச்சதுக்கப்புறம் வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க, குழந்தை நல்லா இருக்கு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் என் குழந்தை வந்து முப்பத்தி ஆறாவது வாரத்துலேயே பிறந்துருச்சு. மொத்தம் எனக்கு ஜூன் பதினெட்டு தான் தேதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் மே பத்தொம்போது மே இருபதே குழந்தை பிறந்துரு பிறந்தும் குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தது இல்லாமல் வந்து எந்த டியூட்டி டாக்டரும் டியூட்டி நர்ஸும் வந்து அடுத்த பதிமூணு மணி நேரம் அடுத்த நாள் மே இருபத்தி ஒன்று ப காலைல ஏழு மணி வரைக்கும் எந்த நர்ஸும் டாக்டரும் வந்து பார்க்கவே இல்லை. ஒவ்வொரு டைமும் நாங்கள் தான் குழந்தை வந்து பால் குடிக்கல அப்படின்னு சொல்லி நர்ஸ் வந்து பாருங்க அப்படின்னு சொன்னோம். எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, இது மாதிரி நைட்டு ஒன்றரை மணிக்கு போயிட்டு நீங்கள் வாங்க குழந்தை ஒரு மாதிரி இருக்குன்னதுக்கு, இதுக்கெலாம் டா டாக்டர் வர சொல்லுங்கன்னதுக்கு, இதுக்கெலாம் டாக்டர் வரமாட்டாங்க நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க தான் வந்து பால் கொடுத்துட்டு போனாங்க. திருப்பி அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு விடிய காலம் அஞ்சரை மணிக்கு குழந்தை அணத்துற மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னே போம்மா நான் ப்ரஷ் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களோட கவனக்குறைவு முழு கவனக்குறைவுனால இன்னைக்கு என் குழந்தையே இல்லாமல் போயிடுச்சு.
டியூட்டி டாக்டர் வந்து பார்த்துருந்தாங்கன்னா இந்த தவறு நடக்காமலே போயிருக்கும். ஆனால் டியூட்டி டாக்டர் பார்க்கல. மெயின் டாக்டர் வந்து சொல்கிறாங்க, வந்து டியூட்டி டாக்டர் வந்து பார்த்துருக்கணுமே, ஏன் பார்க்கலன்னு அவங்க எங்ககிட்ட ஷாக்காக கேட்குறாங்க. நீங்கள் தானே மேம் அப்சர்வேஷனில் வச்சிருக்கணுன்றதுக்கு வெறும் ரெண்டு மணி நேரம் முப்பத்தி ஆறு வாரத்தில் பிறந்த குழந்தைய வந்து வெளியே இருந்து பார்க்குற எங்களுக்கே தெரியுது அப்சர்வேஷனில் தானே வச்சிருக்கணும்னு கேட்குறதுக்கு இல்லை குழந்தை நல்லா இருக்குது அவ்வளோதான் சொல்லி கொடுத்துட்டது இல்லாமல் வரவும் வந்து பார்க்கவும் இல்லை. இதுக்கு நாங்கள் வந்து மே இருபத்தி மூணு வந்து கேஸ் கொடுத்துருந்தோம் இது மாதிரி வந்து. ஆனால் அந்த கேஸை வந்து ஃபஸ்ட்டு தில்லைநகர் ஸ்டேஷனில் கொடுத்ததுக்கு அங்கே இல்லை, நீங்கள் ஜிஹெச்சுக்கு போங்க, அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் கொடுங்கன்னு. அங்கே போனாலும் அவங்களும் கேஸை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் டிசி சார்கிட்ட டிசி சார்கிட்ட மனு கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து எங்கள் கேஸையே எடுத்துட்டாங்க. அதுவும் நாங்கள் வந்து ஒன் not சிக்ஸில் வந்து மெடிக்கல் நெக்லிஜென்ஸில் வந்து கேஸ் கொடுத்துருந்தோம். ஆனால் அவங்க வந்து அந்த கேஸில் இது பண்ணாமல் ஒன் நைன்ட்டி ஃபோர் பிஎன்எஸ்எஸ்ன்னு சொல்லி குழந்தையோட மர்ம மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்குன்னு அந்த கேஸில் போட்டிருக்காங்க. ஆனால் குழந்தையோட இது முழுக்க முழுக்க மர மருத்துவமனையோட அஜாக்கிரதையாலையும் கவனக்குறைவாலையும் தான் ஏற்பட்ட மரணம் இது. ஆனால் அந்த கேஸில் வந்து எங்களுக்கு இது பண்ணவே இல்லை. தயவுசெய்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்தாச்சும் எங்களுக்கு ஒரு நியாயமோ ஏதோ இது பண்ணுங்க. என் குழந்தை வந்து இப்போ இல்லை. எனக்கு கல்யாணம் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆனது. முத இப்போ தான் குழந்தை இதாக.